தமிழக திருச்சபையின் தாய் மறைமாவட்டம் என போற்றப்படும் திருச்சி மறைமாவட்டத்தில் குருத்துவ அருள் பொழிவு விழா. நான்கு திருத்தொண்டர்கள் குருவாக திருநிலை செய்யப்படும் புனிதமிகு கோலாகல குருத்துவ திருநிலைப்பாட்டு திருவிழா பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருச்சி மேலப்புதூர் தூய மரியன்னை பேராலயத்தில் திருச்சி மறைமாவட்ட ஆயர் மேதகு முனைவர் எஸ் ஆரோக்கியராஜ் அவர்களின் தலைமையில் கோலாகல திருப்பலியுடன் நடைபெறவிருக்கிறது. திருச்சி மறைமாவட்ட குருத்துவ குடும்பத்தில் சங்கமிக்க இருக்கின்றனர் நான்கு திருத்தொண்டர்கள். கனிந்த உள்ளத்தவனாய் இருக்க எனும் விருதுவாக்குடன் குருவாக மலரவிருக்கிறார் ஆ ஃபெலிக்ஸ் ஆண்டனி அவர்கள். கிறிஸ்துவில் நண்பராக எனும் விருதுவாக்குடன் குருவாக அரும்ப இருக்கிறார் வில்சன் சவரிமுத்து அவர்கள். உயிர்களை காக்கும் பொருட்டு எனும் விருதுவாக்குடன் குருவாக பூக்கவிருக்கிறார் ஜோ ஜோசப் விஜய் அவர்கள். நன்மையால் தீமையை வெல்ல எனும் விருதுவாக்குடன் குருவாக கனியவிருக்கிறார் பிரகாஷ் அந்தோணி சகாயராஜ் அவர்கள். நான்கு திருத்தொண்டர்களின் குருத்துவ அருள் பொழிவு விழாவிற்கு அனைவரும் வாருங்கள். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருச்சி மேலப்புதூர் தூய மரியன்னை பேராலயத்தில் குருக்கள், துறவரத்தார், இறைமக்கள் பங்கேற்கும் திருச்சி மறைமாவட்ட குருத்துவ திருவிழாவில் சங்கமமாகுங்கள். அழைக்கிறது நூற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டில் பெருமையுடன் பயணிக்கும் திருச்சி மறைமாவட்ட குடும்பம்.